ஹாய், இந்த வீடியோவில் நம்ம 9th new புக்கில் சந்திப்பிழை அந்த டாபிக் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் 9th new புக்கில் இயல் 3 இயல் 4ல் வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் ரெண்டு லெசன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வல்லினம் மிகும் இடங்கள் எங்கெல்லாம் வந்து வல்லினம் வந்து மிகும், இந்த பாக்ஸில் பாருங்கள். தோன்றல், திரிதல், கெடுதல் என விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். விகார புணர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அதாவது நிலைமொழி வருமொழி ரெண்டும் சேரும்போது தான் வந்து புணர்ச்சின்னு நம்ம சொல்கிறோம். நிலைமொழியும் வருமொழியும் அதில் வந்து இயல்பு புணர்ச்சி விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லி புணர்ச்சி இரண்டு வகைப்படும். அதில் விகார புணர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா தோன்றல், திரிதல், கெடுதல். எழுத்தானது புதுசாக தோன்றுவது தோன்றல் விகாரம். திரிதல் திரிந்து பொருள், சூ அப்படின்றது சூ அப்படின்னு சொல்லி திரிந்து வர்றது திரிதல் விகாரம். கெடுதல் அப்படின்றது ஒரு எழுத்து வந்து நம்ம விட்டுட்டு சொல்றது அது கெடுதல் விகாரம். ஸோ இது இந்த மாதிரி புணர்ச்சியானது மூன்று வகைப்படும்: தோன்றல், திரிதல், கெடுதல். இதில் நம்ம வல்லினம் மிகும் அப்படின்னா ரெண்டு வார்த்தைகளுக்கு நடுவில் வந்து ஒரு எழுத்து தோன்றுதல், அப்போ தோன்றுதல் விகாரம் அப்படின்னு சொல்லி நம்ம இதை சொல்றோம். வல்லினம் மிகுந்து வருதல் தோன்றல் விகார புணர்ச்சியின் பார்ப்படும். ஓகே, நம்ம எந்தெந்த எழுத்துலாம் வந்து எந்தெந்த வார்த்தைகள் வந்து வல்லினம் மிகும் சொல்லிட்டு பார்க்கலாம். ஆ இ, ஆ இ உ மூணு வந்து சுட்டெழுத்து. அதில் ஆ இ அப்படின்ற இந்த சுட்டெழுத்துக்கள் இரண்டு வரும் பொழுது வல்லினமானது மிகும். அச்சட்டை, அந்த இந்த அப்படின்ற சுட்டு பெயர்கள் பின்னாடியும் வந்து வல்லினம் மிகும். ஏ என்னும் வினாவெழுத்தின் பின்னும் வந்து வல்லினம் மிகும். ஸோ ஆ இ அந்த இந்த ஏ அப்படின்ற வினாவெழுத்து, எந்த அப்படின்ற வினாச்சொல், இந்த நாலுலையும் வந்து வல்லினம் மிகும். ஸோ அச்சட்டை, இந்த காலம், எத்திசை, எந்த பணம். அடுத்து ஐ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். ஐ கதவை திற, இது வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையா இருக்கு. கதவு திற அப்படின்னு சொன்னா அங்க வந்து வல்லினம் மிகாது. அடுத்த டாபிக் அடுத்த இதுலயே நம்ம பார்ப்போம். இரண்டாம் வேற்றுமை உருபானது வெளிப்படையாக இருந்தது அப்படின்னா அது வல்லினம் மிகும். கதவை திற, தகவல்களை திரட்டு, காட்சியை பார். அந்த ஐ அந்த எய் அப்படின்றது வெளிப்படையாக வரணும். வெளிப்படையாக வந்தது அப்படின்னா வல்லினம் மிகும். வெளிப்படையா வரல அப்படின்னா வல்லினம் மிகாது. கதவை திற, தகவல்களை திரட்டு, காட்சியை பார். ஸோ இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்து வெளிப்படையாக வரும் பொழுது வல்லினமானது மிகும். அடுத்து கூ அப்படின்ற நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். முதியவருக்கு கொடு. கூ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூ I all கூ. இப்போ கூவுன்றது நான்காம் வேற்றுமை உருபு. அந்த கூ ஆனது வெளிப்படையாக இருக்கு. ஊருக்கு செல் அப்படின்ற அந்த நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வரும் தொடர்கள்ல வல்லினமானது மிகும். அடுத்து என ஆக அப்படின்ற சொல்லுருபுகள் வரும் பொழுதும் வல்லினமானது மிகும்.
அதற்கு, இதற்கு, எதற்கு அப்படின்ற சொற்களின் பின்னாடி வல்லினம். அதற்கு சொன்னான், இதற்கு கொடு, எதற்கு கேட்கிறாய் அப்படின்ற அதற்கு, இதற்கு, எதற்கு அப்படின்ற சொற்களின் பின்னாடியும் வந்து வல்லினம் மிகும். இனி, தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி காண்போம், தனிச்சிறப்பு அப்படின்ற இந்த சொற்கள் இனி, தனி அப்படின்ற சொற்களின் பின்னாடியும் வந்து வல்லினம் மிகும். மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். மிக பெரியவர், மிக அப்படின்ற சொல் வரும் பொழுதும் இனி, தனி, மிக இந்த மாதிரி சொற்கள் பின்னாடி வந்து வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, 8, 10 அப்படின்ற எண்ணு பெயர்கள். எண்ணு பெயர்கள்னாவே இந்த ரெண்டு மட்டும்தான் வரும். எண்ணு பெயர்கள்ல 8, 10 அப்படின்ற இந்த எண்ணு பெயர்களில் மட்டுமே வந்து வல்லினம் மிகும். 8 தொகை, 10 பாட்டு அப்படின்ற எண்ணு பெயர்களில் மட்டுமே வந்து வல்லினம் மிகும். அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழி, தீ பிடித்தது, பூம்பந்தல். ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னாடி ஒரே ஒரு எழுத்து, அதுக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த சொற்களின் முன்னாடி வல்லினம் மிகும். தீ பிடித்தது, பூம்பந்தல். அடுத்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகெட்ட எதிர்மறை கூவா குயில், ஓடா குதிரை அப்படின்ற அந்த ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் பின்ன வந்து வல்லினம் மிகும். வன்தொடர் குற்றியலுகரம் நல்லா பாருங்க, வன்தொடர் குற்றியலுகரம் முன்னாடி மட்டும்தான் வல்லினம் மிகும். மென்தொடரோ இடைத்தொடரோ வரும் பொழுது வல்லினமானது மிகாது. ஸோ நம்ம குற்றியலுகரம்லாம் என்னன்னு சொல்லி நம்ம தனியாகவே வீடியோஸ் போட்டிருக்கோம், அதில் பாருங்க குற்றியலுகரத்தினுடைய வகைகள் எல்லாமே வந்து இருக்கும். வன்தொடர் குற்றியலுகரம் கேட்டு கொண்டான். ஸோ வன்தொடர் கா சா அப்படின்ற அந்த ரெண்டு எழுத்தும் வந்திருக்கு. அப்ப கேட்டு கொண்டான், விட்டு சென்றான் அப்படின்ற வன்தொடர் குற்றியலுகரம் முன்னாடி மட்டும் வந்து வல்லினமானது மிகும். அடுத்து அகர இகர ஈற்று வினையெச்சம். ஆட அப்படின்றது ஒரு வினை எச்ச சொல். ஆட, ஓடி அப்படின்றது ஒரு வினை எச்ச சொல். இந்த வினையெச்சம் இதுல பாருங்க, இட்டு கூட்டல் ஆ டா, அதே மாதிரி இட்டு கூட்டல் இ டி. அப்ப அகரம் இகரம். ஸோ அகரம் இகரம் ஈற்று சொற்களாக இருக்கும் பொழுது புணரும் பொழுது வல்லினம் மிகும். ஆடச் சொன்னார், ஓடி போனார், ஆடச் சொன்னார், ஓடி போனார் அப்படின்ற அந்த சொற்களின் இரண்டும் சேரும் பொழுது வல்லினமானது மிகும். அடுத்து ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். புலித்தோல், இதுல வெளிப்படையா இல்லை. ஆறாம் வேற்றுமை உருபு என ஐ ஆல் கூ, ஐ ஆல் கூ இன் அது, புலியினது தோல் அப்படின்னு வரணும். ஆனா இதுல வெளிப்படையான்னு சொல்லி அந்த வார்த்தை வரல பாருங்க. ஆறாம் வேற்றுமை தொகை புலித்தோல் அப்படின்னு மட்டும்தான் வந்திருக்கு. அப்ப வெளிப்படையா வராத பொழுது வல்லினமானது மிகும். ஆறாம் வேற்றுமை தொகையில புலித்தோல் அப்படின்ற வார்த்தை வந்திருக்கு. அப்ப வெளிப்படையா புலியினது தோல் அப்படின்னு வந்தா அங்க வல்லினம் மிகாது. ஆனா புலித்தோல் அப்படின்னு வரும் பொழுது ஆறாம் வேற்றுமை தொகையில வல்லினம் மிகும்.
அடுத்து கிழக்கு திசை பெயர்கள், கிழக்கு, வடக்கு, மேற்கு இந்த மாதிரி திசை பெயர்கள் வரும் பொழுது வல்லினம் மிகும். அடுத்து இரு பெயரொட்டு பண்பு தொகை, இரு பெயரொட்டு பண்பு தொகை, மல்லிகை பூ, சித்திரை திங்கள் அப்படின்ற இடங்கள்ல இரு பெயரொட்டு பண்பு தொகை வரும் பொழுது வல்லினம் மிகும். ஓமை தொகை, உருவகம், இதுல எல்லாத்துலேயும் வல்லினம் மிகும். தாமரை பாதம், தாமரை போன்ற பாதம், இதுதான் ஓமை. பாதத்துக்கு தாமரையை வந்து ஓமை சொல்லியிருக்காங்க. ஸோ தாமரை பாதம் அப்படின்றது ஒரு ஓமை தொகை. ஸோ வல்லினம் மிகும். உரி சொற்றொடர்கள்ல பாருங்க, இந்த 4 சொற்கள், இன்னும் இதுல இல்லாதது இருக்கு, உரு இந்த மாதிரி சொற்கள்லாம் இருக்கு உரி சொற்கள்ல. அதுல இந்த 4 சொற்கள் வரும் பொழுது மட்டும் வல்லினமானது மிகும். சால, தவ, தட, குல அப்படின்ற இந்த 4 சொற்கள் வரும் பொழுது மட்டும் வல்லினம் வந்து மிகும். சால, தவ, தட, குல அப்படின்ற உரிச்சொற்கள் வரும் பொழுது வல்லினம் மிகும். சால பேசினார், தவச்சிறிது அப்படின்ற இந்த சொற்கள் வரும் பொழுது வல்லினம் மிகும். அடுத்து நிலாச்சோறு, கனா கண்டேன், தனி குற்றெழுத்து. இது ஒரு தனி குற்றெழுத்து. இந்த குற்றெழுத்துக்கு அடுத்து வரும் ஆகார எழுத்து. ஆகாரம்னா ஆ நெடில் எழுத்து. இப்ப பாருங்க, இல்லு கூட்டல் ஆ லா, அந்த ஆகார எழுத்து ஃபர்ஸ்ட் ஒரு தனி குற்றெழுத்தும் அடுத்து வரக்கூடிய ஆகார எழுத்துக்கு அப்புறமும் வந்து வல்லினம் மிகும். நிலாச்சோறு. அதே மாதிரிதான் இது ஒரு தனி குற்றெழுத்து. இது வந்து பாத்தீங்கன்னா நா, அப்ப இன்னு கூட்டல் ஆ அப்படின்ற ஒரு ஆகார எழுத்து. அப்ப கனா கண்டேன் அப்படின்ற தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். அடுத்து வாழ்க்கை படகு, உலகப்பந்து. இது வந்து உருவக சொற், சில உருவக சொற்களில் வல்லினம் மிகும். வாழ்க்கை படகு, உலக பந்து. வாழ்க்கை, வாழ்க்கை வந்து படகு மாதிரி இருக்கு. ஸோ வாழ்க்கை படகு, உலக பந்து, இது உருவகம், உருவகப்படுத்தி சொல்றது. வாழ்க்கையை வந்து படகு மாதிரியும் பந்தை வந்து உலகம் மாதிரியும் வந்து நம்ம உருவகப்படுத்தி சொல்றதுல வல்லினம் மிகும். ஸோ உவமை தொடர்களையும் உருவக சொற்களையும் வந்து வல்லினம் மிகும். ஸோ இதுதான் வந்து வல்லினம் எங்கெங்கெல்லாம் வந்து மிகும் அப்படின்றது. ஸோ ஒரு 3 டைம்ஸ் பார்த்தீங்கன்னா கூட புரிஞ்சிரும். நம்ம இது ஓரளவுக்கு வந்து 8th புக்கில் பார்த்தோம், இதில் கொஞ்சம் ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, பெட்டி செய்தி இச்சு வரும், வல்லினம் மிகலாமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ பெட்டி செய்தி வல்லினம் மிகும். விழாக்குழு வல்லினம் மிகும். கிளி பேச்சு வல்லினம் மிகும். தமிழ் தேன் வல்லினம் மிகும். தைப்பூசம் வல்லினம் மிகும். கூட கொடு, கத்தியை விட கூர்மை, கார் பருவம். ஸோ இந்த இடங்கள்ல வல்லினம் மிகும். அடுத்து 2 பொருள் தரக்கூடியது, சின்ன கொடி சின்ன கொடி, 2 இருக்கு. இங்க இக்கு இருக்கு, இங்க இக்கு இல்லை. சின்ன கொடி அப்படின்னா கொடியில இருக்கக்கூடிய சின்னம். சின்ன கொடி அப்படின்னா கொடி வந்து சிறுசா காமிக்கிறது சின்ன கொடி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தோப்புக்கள், தோப்புகள். தோப்புக்கள் அப்படின்றது தோப்புல இருந்து கிடைக்கக்கூடிய கல், அதை வந்து தோப்புக்கள் அப்படின்னு சொல்றோம். தோப்புகள் அப்படின்றது தென்னந்தோப்பு, தோப்பு அப்படின்றது தென்னந்தோப்பு. கடைப்பிடி, அதாவது ஒரு விஷயத்தை வந்து கடைப்பிடி அப்படின்னு சொல்றது. கடைபிடி அப்படின்றது கடையை போய் பிடிக்கிறது, ஒரு கடையை வந்து போய் பிடி அப்படின்னு சொல்றது. நடுக்கல், வீர மரணம் அடைஞ்சவங்களுக்கு எழுப்பக்கூடிய கல் நடுக்கல். நடுக்கல், கல்லை வந்து நடு அப்படின்னு சொல்றது நடுகல். கைமாறு, கைமாறு அப்படின்றது உதவி. இங்கே கைமாறு அப்படின்றது விளக்குமாறு. கைமாறு அப்படின்றது கையில நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த விளக்குமாறு. பொய் சொல் அப்படின்னா நீ சொல்றது பொய் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றது. அடுத்து பொய் சொல் அப்படின்னா இந்த சொல்லானது பொய், இந்த சொல் வந்து ஒரு பொய் சொல் அப்படின்னு சொல்லி அந்த மீனிங்ல சொல்றது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எல்லாமே புக் பேக்கு நம்ம பார்த்துக்கிட்டோன்னா, ஏன்னா கொஷின்ஸ் எப்படி வரும்னு நமக்கு தெரியாது நியூ சிலபஸாக இருக்கிறதுனால. ஸோ எப்படி வேணாலும் சந்திப்பிழைன்ற விஷயத்தை வச்சுட்டு எப்படி வேணாலும் வந்து கொஷின் கேட்கலாம். ஒரு பொறுத்துகவா கூட கேட்கலாம், வல்லினம் மிகுமா மிகாதான்னு கேட்கலாம், எப்படி வேணாலும் வந்து கொஷின் கேட்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, வல்லினம் மிகா இடங்கள். ஸோ அடுத்து இயல் 4ல இருக்கக்கூடிய வல்லினம் மிகா இடங்கள். எங்கெல்லாம் வந்து வல்லினமானது மிகாது, அது இது அப்படின்ற அந்த சுட்டு பெயர்கள் வரும் பொழுது வல்லினம் மிகாது. அது இது அப்படின்ற சுட்டு பெயர்களின் முன் வல்லினம் மிகாது. அடுத்து வினா பெயர்கள், எது கண்டா எவை தவறுகள் அப்படின்ற அந்த வினா பெயர்கள் வரும் பொழுது வல்லினமானது மிகாது. அடுத்து எழுவாய் தொடர். எழுவாய்னா நான் நேற்றே சொன்னேன், யார் செய்கிறாங்க, யாரை, இந்த மாதிரியான கொஷின்ஸ் வரும். இப்போ குதிரை தாண்டியது, எது தாண்டியது அப்படின்ற அந்த கொஷின் வருது. அந்த குதிரை, அப்போ குதிரை அப்படின்றது எழுவாய். கிளி பேசும், யார் பேசுனா கிளி பேசுனா, ஸோ கிளி பேசும், அந்த எழுவாயின்ற இடங்கள்ல வந்து வல்லினம் மிகாது. அடுத்து மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகளில். இப்போ நம்ம அங்கே சொன்னோம், அங்கே வந்து புலித்தோல் அப்படின்ற வார்த்தை பார்த்தோம். புலித்தோல் அப்படின்றது புலியினது தோல்னு கொடுத்துருந்தாங்கன்னா வந்து வல்லினம் மிகாது. புலியினது தோல் பாருங்க, எனது சட்டை, அந்த அது, அந்த புலியினது எனது அப்படின்னு வந்தா வல்லினம் மிகாது. ஆனா இங்க வெளிப்படையா இல்லாம பாருங்க, விரிகள்ல வல்லினம் மிகாது. விரி இல்லாம இருந்ததுன்னா வல்லினம் மிகும். அண்ணனோடு போ, அண்ணனோடு போ. அப்ப இங்க வந்து அந்த ஓடு அப்படின்ற அந்த மூன்றாம் வேற்றுமை உருபுல வல்லினம் மிகாது. அதே மாதிரி ஆறாம் வேற்றுமை விரிகள்ல வல்லினம் மிகாது.
அடுத்து விழித்தொடர், தந்தையே பாருங்கள், மகளே தா அப்படின்ற இந்த விழித்தொடர்கள்ல வல்லினம் மிகாது. பெயரெச்சம், வந்த சிரிப்பு, வந்த அப்படின்றது ஒரு பெயரெச்சம். அதே மாதிரி பார்த்த அப்படின்றது ஒரு எச்ச சொல். ஸோ பெயரெச்ச சொல். ஸோ இந்த ரெண்டு பெயரெச்சங்கள் வரும் பொழுது வல்லினம் மிகாது. நாடு கண்டான், இப்ப நாட்டை கண்டான், அந்த வேற்றுமை உருபானது வெளிப்படையா இதுல அப்படியே உல்டாவா இருக்கும். இப்ப ஆறாம் வேற்றுமை விரி வந்தா வல்லினம் மிகாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை வந்து விரிஞ்சு வெளிப்படையா இருந்ததுன்னா வல்லினம் மிகும். இங்க வெளிப்படையா இல்லை அப்படின்னா வல்லினம் மிகாது. ஸோ இது ரெண்டும் வந்து கொஞ்சம் குழப்பம் இல்லாம பார்த்துக்கோங்க. ஆறாம் வேற்றுமை உருபும் 2 4 இது ரெண்டும் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நாடு கண்டான் அப்படின்னா வல்லினம் மிகாது. நாட்டை அந்த எய் அப்படின்ற இது போட்டா வந்தது அப்படின்னா வல்லினம் மிகும். கூடுகட்டு, கூட்டை கட்டு அப்படின்னா வல்லினம் மிகும். ஆனா இங்க கூடுகட்டுன்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து வெளிப்படையா வரல, அதனால வல்லினம் மிகாது. படின்னு வந்தாவே வல்லினம் வராது. படி அந்த ரெண்டு வார்த்தை 8th standard புக்ல படிச்சோம். இப்படி எப்படி அதுல மட்டும்தான் வல்லினம் மிகும். அந்த வரும் மற்றபடி வரக்கூடிய அந்த படின்ற சொற்கள்ல வல்லினம் மிகாது. படி அப்படின்ற அந்த முடியும் வினை எச்சத்துல வல்லினம் மிகாது. வாழ்க வியங்கோள் வினைமுற்று வந்தா கா இய இயர் அப்படின்ற அந்த வியங்கோள் வினைமுற்று தொடர்கள்ல வல்லினம் மிகாது. வினைத்தொகை, குடி தண்ணீர், வளர்ப்பிறை, திருவளர் செல்வன் இதுலெல்லாம் வல்லினம் மிகாது. குடிக்கின்ற தண்ணீர், குடிக்கும் தண்ணீர், குடித்த தண்ணீர், இந்த மாதிரி மூன்று காலங்கள்லையும் வரக்கூடிய அந்த சொற்கள் அது வினைத்தொகை. ஸோ இதில் வந்து வல்லினமானது மிகாது. அடுத்து நம்ம இப்போதான் பார்த்தோம் 8 10 அப்படின்ற எண்ணு பெயர்களில் வல்லினம் மிகும். 8 10 தவிர மீதி எது வந்தாலும் வல்லினம் மிகாது. ஒரு புத்தகம், 3 கோடி, ஸோ எதுலேயும் வராது. அடுத்து நம்ம வல்லினம் மிகும் அப்படின்றது உருவகமும் உவமை, தாமரை பாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அது ஓமை, பாதத்தை வந்து தாமரையோட ஒப்பிட்டு கூடுறாங்க, அது வந்து ஓமை தொடர், அதுல வல்லினம் மிகும். இங்க உம்மை தொடர், தாயும் தந்தையும், அந்த உம் அப்படின்ற அந்த உம் உம் வரக்கூடிய அந்த உம்மை தொகையில வல்லினம் மிகாது. அடுத்து இன்று, அன்று, என்று, ஆவது, அடா, அடி போன்ற சொற்கள்ல வல்லினம் மிகாது. ஸோ இதெல்லாம் சொற்கள் தான், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதுலேயும் அதே தான், அவ்வளவு, இவ்வளவு, எவ்வளவு, அவ்வளவு, அவ்வாறு, அத்தகைய, அதுலேயே ஹா இ ஏ மூணுமே யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவு, அவ்வாறு, அத்தகைய, அப்போதைய, அப்படிப்பட்ட, நேற்றைய, இந்த சொற்கள் இந்த முன்னாடி பின்னாடி வந்து வல்லினமானது மிகாது. அவ்வளவு பெரியது, அத்தனை சிறியது, அவ்வாறு பேசினான், அத்தகைய பாடங்கள். ஸோ எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வல்லின எழுத்துக்களானது மிகாது. அடுத்து என்னோடு சேர், என்னோடு என்னோடு சேர், மரத்திலிருந்து பறி, குரங்கினது குட்டி, இதுல வல்லினம் மிகாது. குரங்கின் குட்டி, இது பாருங்க, அதுன்றது வெளிப்படையா வந்ததுனால வல்லினம் மிகல. இப்பதான் நம்ம பார்த்தோம் ஆறாம் வேற்றுமை புலி தோல்னு பார்த்தோம். ஸோ புலியினது தோல் ஆக்சுவலி வெளிப்படையா வராததுனால வல்லினம் மிகுந்து வல்லினம் மிகும். ஆனா இங்க வெளிப்படையா வருது, குரங்கினது குட்டி, அதனால ஆறாம் வேற்றுமை தொடர்கள்ல வல்லினம் மிகாது. ஸோ 3, 5, 6 இது மூணுலையுமே வந்து பாத்தீங்கன்னா வேற்றுமை தொடர்கள்ல வல்லினம் மிகாது. இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் வேற்றுமை தொகைகளில் வல்லினம் மிகாது. தமிழ் படி, இதுலேயும் பாருங்க வெளிப்படையா வரல, வெளிப்படையா வராததுனால வல்லினம் மிகும். தமிழ் படி, கைத்தட்டு, வீடு சென்றால், கரை பாய்ந்தான், கரை பாய்ந்தான், இதுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையா வரல, வராததுனால வல்லினம் மிகல. இப்ப தமிழை படி, இந்த இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்ததுன்னா கண்டிப்பா இப்ப அப்படின்ற வல்லினம் வந்து மிகும். ஸோ தமிழை படிங்க, தமிழ் படி அப்படின்னு மட்டும்தான் வந்து இருக்கு. ஸோ இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் வேற்றுமை தொகைகள்ல வல்லினம் மிகாது. அடுத்து தலைவி கூற்று, இதுல பாத்தீங்கன்னா உயர்திணை, இது நிலைமொழி, இது வருமொழி. தலைவி அப்படின்ற ஒரு உயர்திணை சொல், இது வந்து ஒரு மக்கள் வந்து மனிதர்கள் எல்லாமே உயர்திணை, ஒரு உயர்திணையா இருக்கும் பொழுது வல்லினம் மிகாது. அடுத்தது பாருங்க தொண்டர் படை. தொண்டர் அப்படின்றது ஒரு மனிதன் தான். ஸோ ஒரு மனிதனா இருக்கக்கூடிய இந்த உயர்திணைக்கு அப்புறம் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க 4 சொற்கள் சொன்னோம், சால, தவ, தட, குல, இதெல்லாம் உரிச்சொற்கள். இதில் இந்த சொற்கள் வந்திருந்தது, சால சிறந்தது, இச்சு வரும். பட் ஆனா இந்த உரு, நனி, கடி இந்த 3 உரிச்சொற்கள்ல வந்து வல்லினம் மிகாது. உருபொருள், நனி தின்றான், கடிகாவல் அப்படின்ற இடங்கள்ல வல்லினம் மிகாது. அடுத்து அடுக்கு தொடர் இரட்டை கிளவி, பார் பார், சல சல, இந்த மாதிரி அடுக்கு தொடர்லையும் இரட்டை கிளவியிலும் வல்லினம் மிகாது. அடுத்து கருத்துகள், பொருள்கள், வாழ்த்துகள் அப்படின்ற அந்த கல் அப்படின்ற அக்ரிணை பன்மை வரும் பொழுது வல்லினம் மிகாது. கருத்துகள், பொருள்கள், வாழ்த்துகள் அப்படின்ற இடங்கள்ல வல்லினம் மிகாது. அடுத்து பைகள், கைகள், ஐகார வரிசை உயிர்மெய் ஓரெழுத்து சொற்களாய் வர அவற்றோடு கல் விகுதி சேரும் போது பைகள், கைகள் அப்படின்ற அந்த விகுதி சேரும் பொழுது வல்லினம் மிகாது. இதுல பாருங்க தோழி கூற்று அப்படின்னு இருக்கு. தோழி, இதுல தோழின்றது யாரு? ஒரு உயர்திணை. ஸோ இந்த உயர்திணை பொருள் வரும் பொழுது கண்டிப்பா வல்லினம் மிகாது. பெரிய தம்பி, பெரிய அப்படின்றதே ஒரு பெயரெச்சம், அது குறிப்பு பெயரெச்சம். சொல்ல போனா பெரிய, சிறிய இதெல்லாம் வந்து குறிப்பு பெயரெச்சம். பெயரெச்சம் வரும் பொழுது வல்லினம் மிகாது. அடுத்து பழகு தமிழ். பழகு தமிழ் இது வந்து ஒரு வினைத்தொகை.
பழகுகின்ற, பழகின, இந்த மாதிரி மூன்று காலங்கள்லையும் வரும். ஸோ இந்த வினைத்தொகை முன்பு பின்னாடி வந்து வல்லினமானது மிகாது. அது இது எது, இதில் இந்த சுட்டு பெயர்கள் பின்னாடி வந்து வல்லினம் மிகாது. அடுத்து எலி கடிக்கும். எலின்றது என்னது? ஒரு எழுவாய். எது கடிக்கும்? எழுவாய். ஸோ எலின்றது வந்து ஒரு எழுவாய். ஸோ எழுவாய்க்கு அப்புறம் வல்லினம் மிகாது. ஓடிய, இது வந்து ஒரு பெயரெச்சம். ஸோ அதனை பெயரெச்சம்னாவே வல்லினம் மிகாது. அடுத்து தரும் படி, அந்த படி வந்தால் வல்லினம் மிகாதுன்னு நம்ம சொன்னோம். ஸோ படி அப்படின்னு முடியக்கூடிய ஒரு வினை எச்ச சொற்கள்ல வல்லினம் மிகாது. வாழ்க தலைவர். ஸோ இது வந்து ஒரு வியங்கோள் வினைமுற்று, இதுல வல்லினம் மிகாது. கார்காலம், இது வந்து ஒரு பெயர் சொல். கார்காலம் அப்படின்றது ஒரு பெயர் சொல். கார்காலம் ஒரு காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு காலம். மழை காலம் அப்படிங்கும்போது அங்கே இக்கெல்லாம் வரக்கூடாது. ஸோ கார்காலம் அப்படிங்கிற இந்த சொற்கள் பின்னாடி வந்து வல்லினம் மிகாது. அடுத்து வாழ்த்துகள். வாழ்த்துகள், வாழ்த்துகள்ன்றது ஒரு பன்மை. வாழ்த்துன்றது ஒரு வாழ்த்து, வாழ்த்துகள் அப்படின்றது ஒரு பன்மை சொல். ஸோ இங்கேயும் வந்து வல்லினம் வராது. எழுத்துகள் அப்படின்றதும் ஒரு பன்மை மிகுதி, இங்கேயும் வந்து வல்லினம் வராது. திருநிறை செல்வன். திருநிறை செல்வன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை வந்து வெளிப்படையாக இருக்கு. ஐ அப்படின்ற இரண்டாம் வேற்றுமை திருநிறை ஐ வந்திருக்கு. அப்போ இங்கே வந்து நம்ம இச்சு போடணும். திருநிறை செல்வன். ஸோ இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வெளிப்படையாக வந்தால் நம்ம வந்து வல்லினம் வந்து இடணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருவளர் செல்வி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது வந்து ஒரு வளர் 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 அப்படின்னு ஒரு ஒன்று இருக்குது. வளர்ந்த, வளர்கின்ற, வளரும் அப்படின்ற மூன்று காலங்களிலும் வரக்கூடியது. ஸோ இந்த வினை தொகையில வல்லினமானது வராது. அடுத்து அண்ணாமலை பல்கலைக்கழகம் அப்படின்னு இருக்கு. இப்போ அண்ணாமலை அப்படின்ற இடத்துல இது வந்து ஒரு பெயர், ஒரு பெயர் சொல். ஸோ இந்த பெயர் சொல்ல இப்போ அப்படின்றது வந்து வரக்கூடாது. ஆனால் இங்கே பல்கலை ஐன்ற எழுத்து வர்றதுனால பல்கலைக்கழகம். ஸோ இங்கே வந்து வரலாம். அத்தனை, அத்தனை, இத்தனை, எத்தனை எதுலேயுமே வந்து என்ன பண்ணக்கூடாது, வல்லினமானது வரக்கூடாது. ஆத்தி சூடி, அகர ஈறு இகர ஈறு ரெண்டுமே வந்து புணரும் போது அகரம் இகரம், இது இகரம் இது அகரம். ஸோ இது ரெண்டும் புணரும் பொழுது வல்லினம் மிகும். ஸோ ஆத்தி சூடி, ஆத்தி சூடிக்கு இச்சு வரணும். அடுத்து எடுத்துக்காட்டுகள். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வன்தொடர் குற்றியலுகரம். ஸோ வல்லின எழுத்துக்கள் வந்தால் வந்து புணரும். ஸோ எடுத்துக்காட்டுகள் ரைட்டு. அடுத்து கீழ்ப்பக்கம், இரு பெயரொட்டு பண்பு தொகை. கீழ்ப்பக்கம் அப்படின்றது இரு பெயரொட்டு பண்பு தொகை. அப்போ இங்கே இப்பு வரணும். கீழ்ப்பக்கம் இப்பு வந்து கண்டிப்பாக வரணும்.
சான்றோர் பேரவை. சான்றோர்ன்றது என்னது? ஒரு உயர்திணை. உயர்திணை சொல் வரும் பொழுது இங்கே வல்லினம் வரக்கூடாது. So right. Chennai பல்கலைக்கழகம், இதுவும் இரு பெயரொட்டு பண்பு தொகை. ஸோ அதனால இப்பு வரும். சென்னை பல்கலைக்கழகம். தயிர் சோறு, இதுவும் வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை, அதனால வல்லினம் மிகும். வங்கி கடன், இதுல வந்து பார்த்தீங்கன்னா இக்கு வந்து வரும். வங்கி கடன். ஸோ இக்கு வந்து வரும். ஏன் அப்படின்னா இகர ஈற்றுல இகரம், இது வந்து ஒரு இகரச்சொல். அகரம் இகரம் ரெண்டு, இது அகரம் இகரம் நிலைமொழியில அகரமும் இகரமும் இருக்கும் பொழுது வல்லினம் மிகும். இக்கு கூட்டல் இ கி, அப்ப இகரச்சொல் வரும் பொழுது வல்லினமானது மிகும். அடுத்து பழங்களை பறிக்காதீர்கள். பழங்களை லை ஐ வந்திருக்குங்களா? ஸோ வெளிப்படையா ஐ வந்ததுனால இங்க வல்லினம் மிகும். அடுத்து திட்டக்குழு. திட்டக்குழு இங்க வந்து இது வந்து திட்ட அ இட்டு கூட்டல் அ ட அப்படின்ற எழுத்து, இது வந்து ஒரு பெயரெச்சம். பெயரெச்சம்னாவே வல்லினம் மிகாது. அரசு ஆணை பிறப்பித்தது. அரசு ஆணை பிறப்பித்தது. ஆணை ஆணையைன்னு வந்தா யை இங்க வெளிப்படையா வந்திருந்ததுன்னா வல்லினம் மிகும். ஆனா இங்க வெளிப்படையா வரல, அதனால வல்லினம் மிகாது. மருந்து கடை. மருந்து கடை. ஸோ கடை அப்படின்ற இங்க ஒரு குற்றியலுகரம். இது வந்து என்னது? கடை அப்படின்ற கசட தபரதுல கா வந்திருக்கு, அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஒரு இக்கு வரும். மருந்து கடை. வேலையில்லா பட்டதாரி. ஸோ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் முன்னாடி வந்து வல்லினம் மிகும். ஸோ வேலையில்லா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் வந்தாவே வந்து வல்லினம் மிகும். வேலையில்லா பட்டதாரி. சிறப்பு பரிசு வன்தொடர் குற்றியலுகரம். பா வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ வந்து பா வந்ததுனால இங்கே இப்பு அப்படின்ற அந்த வல்லின எழுத்தானது மிகும். ஸோ வன்தொடர் குற்றியலுகரம் முன்னாடி மட்டும்தான் வந்து வல்லினம் மிகும். மென்தொடரோ இடைத்தொடரோ வரும் பொழுது வல்லினமானது மிகாது. ஓகே, ஸோ இதோட வந்து இந்த ரெண்டு பார்ட் வந்து ஓவர். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த டாபிக் பார்க்கலாம். Thank you.